ஏன் இதுக்கு போய் அழறியா?
இல்லைங்க, நான் எப்பவுமே அஜாகிரதையா வேலை செய்யறவ இல்ல. வேலைய கவனமா செஞ்சுதான் எனக்கு பழக்கம். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியலங்க.
Seetha, இப்போ ஒன்னும் ஆகல. முதல்ல நீ அழறத நிறுத்து, நிறுத்து.
நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அத்தை கிட்ட பேசி நான் ஊருக்கா வியாபாரம் செய்யறதுக்கு சம்மதம் வாங்கி கொடுத்தீங்க. நான் நல்ல முறையில பிசினஸ் செய்வேன்னு நீங்க என் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நான் உடைச்சிட்டேன்.
Seetha, தோல்விதான் வெற்றிக்கு முதல் படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில அனுபவம் தான் சிறந்த ஆசான். நாம செய்யற தப்பு தான் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் Seetha. எல்லாம் சரியாயிடும், விடு.
எவ்வளவு ஊருக்கா அது எல்லாம் இப்படி ஆயிப்போச்சு. அந்த கந்தனுக்கு எப்படிங்க கொடுக்கறது?
ஒன்னும் பண்ண முடியாது. நான் உனக்கு உதவி பண்றேன். புதுசா ஊறுகா பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ அதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லைங்க. நாளைக்கு சாயந்தரமே கந்தனுக்கு நம்ம ஊறுகாய் கொடுத்தாகணும்.
சரி இரு, நான் முதல்ல குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். இரு.
Seetha,
வாங்க பாட்டி.
என்னம்மா ஊறுகாயெல்லாம் போட்டு முடிச்சாச்சா? Seetha, ஏன் வருத்தமா இருக்க?
பாட்டி, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
தப்பா? என்ன தப்பு?
அவ்வளவுதானே, நான் சொல்றத கேளு. Seetha, நான் சொன்னது புரிஞ்சுதா?
ம்,
அப்படியே செய்.
சரிங்க பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே அப்படியே நான் செஞ்சிடுறேன்.
ம். ஆ,
கடவுளே, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? Seetha, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன். சரி, ராம் எங்க?
குளிக்க போயிருக்காரு.
ஆ, குளிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு என்னென்ன வேணுமோ செஞ்சு கொடு. காஃபியா டீயா வேற என்ன வேணுமோ செஞ்சு கொடு. ஆ, பாத்துக்க, நான் வரட்டுமா?
சரிங்க பாட்டி.
சரிம்மா, சரி.
கடவுளே, எல்லாம் நல்லபடியா வரணும். என்னங்க?
என்ன Seetha இவ்வளவு ஹாப்பியா இருக்க?
இல்லைங்க, பாட்டி இப்போ வந்திருந்தாங்க. ஊறுகாயெல்லாம் சரி பண்றதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க.
என்ன ஐடியா கொடுத்தாங்க?
நம்ம சமையல் அறையில இருக்கிற பொருளை வச்சு சரி பண்றதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்துட்டு போனாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படின்னா Seetha, நமக்கு டைம் இருக்கு, எல்லாம் சரி பண்ணிடலாம் இல்ல?
ஆமாங்க, ரொம்ப ஜாக்கிரதையாவும் பொறுமையாவும் பண்ணோம்னா பாட்டி பண்ண சொன்ன மாதிரி எல்லாம் சரியாயிடும்.
சரி, நீ எதுவுமே டென்ஷன் ஆகாத, நான் இருக்கேன். ஓகே, உனக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன். சரியா? வா, போய் அந்த வேலையை பார்க்கலாம் வா.
ம். மாமா இந்தாங்க.
ஆ ஆ தேங்க்ஸ்மா. ஆ Seetha, ஊறுகால ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னியே, என்னாச்சு?
பாட்டி ஐடியா கொடுத்தாங்க, அதை நான் இப்ப சரி பண்ணிட்டேன் மாமா.
ஓ சரி சரி சரி.
என்ன மாமாவும் மருமகளும் எந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
Seetha செஞ்ச ஊறுகால ஏதோ பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருந்தால, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம். ஆ, ஓஹோ, அதுவா? ஆமா Seetha, கேட்க மறந்துட்டேன். அந்த ஊறுகாய்க்கு நீ என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்த?
அத்தை, ஊறுகாய் பண்ணும்போது வெந்தய பொடி போட மறந்துட்டேன்ல, இப்ப என்ன பண்ணலான்னு பாட்டிக்கிட்ட ஐடியா கேட்டேன்.
ஆ,
அதுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஊறுகாயை எடுத்துக்கிட்டு அதுக்கு வெந்தய பொடி போட்டு கலக்குன்னு சொன்னாங்க.
ஓ.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கலக்கிடணும்னு சொன்னாங்க. அது மாதிரி பண்ணிட்டேன் அத்தை.
வெரி குட் Seetha, நல்லதா போச்சு. இப்போ ஊறுகாய் நல்லா தானே இருக்கு?
நல்லா வந்திருக்கு மாமா.
பாட்டி சொன்னதுக்கு அப்புறம் எந்த யோசனையும் பண்ண வேண்டாம்.
ஆமா மாமா.
சரி.
Seetha, இந்த ஊறுகாய நீ மட்டும்தான் செஞ்சியா? ஓஹோ, ராம் சார் உனக்கு உதவி செஞ்சிருக்காரா?
பரவாயில்லையே ராம், நீயும் நலபாகம் கத்துக்கிறதுக்கு ஆர்வமாயிட்ட.
Seetha, ராம் எப்பவுமே உன் கூட இருக்க முடியாது. அதனால எல்லாத்தையும் நீயே தனியா பண்ண கத்துக்கணும்.
சரிங்க அத்தை.
பரவாயில்ல விடு சித்ரா, கடவுள் தயவால Seetha பண்ண ஊறுகாய் சரியாயிடுச்சுல.
ம்.
ராமும் சீதாவும் சேர்ந்து பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைச்சிருச்சு.
<laughs> ஆமா,
வணக்கம்மா.
வணக்கம் சார். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம் சார்.
வாங்க
வணக்கம்மா.
வாங்க.
வாங்க கந்தன், உட்காருங்க.
வணக்கம்மா.
ம்
சொல்லாம வந்துட்டேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
ஒன்னும் பிரச்சனை இல்லை, நாங்களும் ஊறுகாயை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ,
சார், சாயந்தரம் தானே வரேன்னு சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன வேலையாக வந்தேன். அப்படியே உங்களை பார்த்துட்டு நம்ம வேலை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்களா?
சார். ஊறுகாய் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு சாயந்தரமே டெலிவரி.
நோ ப்ராப்ளம், சாயந்தரமே கொடுங்க. இப்போ நான் ஊறுகாயை கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாமா?
ஓ ஷூர், கண்டிப்பா. ஊறுகாய் எடுத்துட்டு வா போ.
மிஸ்டர் கந்தன், ஏதாவது டீ காஃபி சாப்பிட்றீங்களா?
சே சே, சாப்பிட்றத பற்றி ஒன்றும் இல்லை சார். டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டோம்னா ஊறுகாவை டேஸ்ட் பண்ண முடியாமல் போயிடும்.
என்ன லாஜிக்கா பேசுறீங்க? அதனாலதான் நீங்க சக்சஸ்ஃபுல் ஊறுகாய் வியாபாரி.
ம்.
குடுமா.
வாங்க.
என்னங்க?
ஆஹா, ஊறுகாய் கலரே சூப்பரா இருக்கே.
கலர்லாம் அப்புறம், முதல்ல சாப்பிட்டு பார்த்து ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதுக்கு என்ன, பாத்துருவோம். ஊறுகானா இதுதாம்மா ஊறுகா. சூப்பரா இருக்குமா. ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம். Seetha மேடம், நீங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்ல ஊறுகாய் போடுறீங்களே, அது எப்படி? புதுசு புதுசா இருக்க. உங்க கை பக்குவம் ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம். இந்த மாதிரி ஊறுகாய்க்கு ஒரு அருமையான பேர் வச்சாகணுமே. ஏன் மேடம், இதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு ஏதாவது யோசனை பண்ணிருக்கீங்களா? என்ன இப்படி யோசிக்கிறீங்க? இவ்வளவு நல்ல ஊறுகாய்க்கு ஒரு பிராண்ட் நேம் வேணாங்களா? இதோ பாருங்க, நல்லா அட்ராக்டிவா கேட்சிங்கா ஒரு பேர் நீங்களே செலக்ட் பண்ணி வைங்க. நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. இப்போதைக்கு நான் புறப்படுறேன், சரிங்களா? இந்தாம்மா ஊறுகாய் பத்திரம். சரி, புறப்படுறேங்க.
சரி.
வாங்க.
வரேம்மா, வரேன் சார்.
ம்.
ஏன் சித்ரா, இந்த ஊறுகாய்க்கு என்ன பேர் வைக்கலாம்?
மாமா, இந்த ஊறுகாவுக்கு பானுமதி ஊறுகான்னு பேர் வைக்கலாம். ஏன்னா சீதாவுக்கு ஊறுகாய் போட சொல்லி கொடுத்ததே எங்க அம்மா தான்.
சக்கரவர்த்தி ஊறுகான்னு பேர் வச்சா எப்படி இருக்கும்? வேண்டாம் வேண்டாம். சக்கரவர்த்தி இண்டஸ்ட்ரியல் குரூப் ரொம்ப பெரிய பேரு, அதை ஊறுகாய்க்கு வச்சா நல்லா இருக்காது.
பெரியப்பா சொல்றது சரிதான். வேற ஏதாவது நல்ல பேரா வைக்கணும். ஊறுகாய்க்கு அம்மா பேர் வைக்கலாம். சித்ரா ஊறுகாய். எப்படி இருக்கு பெரியப்பா?
ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
இல்ல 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 இல்ல, என் பேரெல்லாம் வைக்க வேண்டாம். வேணும்னா நான் ஒரு நல்ல பேர் சொல்றேன், அந்த பேர் வைக்கலாம். Seetha செஞ்ச ஊறுகாய்க்கு Seetha ஊறுகானே பேர் வைக்கலாம்.
ஐயோ,
Wow, excellent selection. அந்த பேரே வச்சிடலாம்.
மாமா, சீதாங்கிறது ரொம்ப ஓல்டு பேரு. இப்பெல்லாம் தண்டர் வெண்டர் டமாக்கான்னு பேர் வைக்கிறாங்க. அப்படி வச்சா நல்லா ஃபாஸ்டா மூவ் ஆகும்.
Priya, Seetha பண்ணிருக்கிறது ஊறுகா. தண்டர் வெண்டர் டமாக்கான்னு பேரு வைக்கிறதுக்கு இது என்ன பட்டாசா?
சரி, ஊறுகாய்க்கு Seetha ஊறுகாய்னு பேர் வைக்கிறதுல யார் யாருக்கு ஓகேன்னு குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு இப்பவே கேட்டுருவோமா?
It's a very good idea. கேட்டுடலாம். அம்மா, சுமித்ரா, தேவராஜ், ரவி.
மாமா, சுமித்ரா வெளியே போயிருக்கா.
ஓ, மத்தவங்க வரட்டுமே. வாங்கப்பா. தேவராஜ்.
வாங்க வாங்க.
என்னப்பா தியாகராஜ், எதுக்கு எல்லாரையும் கூப்பிட்ட?
உட்காருங்க சொல்றேன்.
ஒண்ணு இல்ல அத்தை, ஊறுகாய் பிசினஸ்க்கு Seetha பேரை வைக்கலான்னு நாங்கெல்லாம் முடிவெடுத்தோம். இதுல உங்க எல்லாருக்கும் சம்மதமா?
சம்மதம் தான்.
யார் யாருக்கு சம்மதமோ அவங்க எல்லாம் கையை தூக்குங்க.
ஓ,
இப்பவே முடிவு பண்ணிடலாம்.
எனக்கு சம்மதம்.
தூக்கு தூக்கு தூக்கு.
எல்லாரும் கை தூக்கிட்டாங்க. ரவியும் கையை தூக்கிட்டாரு. நாம கையை தூக்கலன்னா தனி ஆளாயிடுவோம். அப்புறம் எல்லாரும் நம்மள எதிரியா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பேசாம நாமளும் கையை தூக்கிடுவோம். கூட சேர்ந்து கோவிந்தா போட்டுடலாம். அதுலயும் அக்காவா இருக்கும், ரெண்டு கையையும் தூக்கிடலாம்.
ஆ ஆ பாத்தியா சித்ரா, நீ Seetha ஊறுகாயின்னு பேர் வைக்கலாம்னு சொன்ன. அதுல இந்த வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் சம்மதம் தான். அதோ அங்க பாரு, அங்க பாரு, அவ ரெண்டு கையும் தூக்கி இருக்கா. டபுள் ஓகேவா?
சிறந்த சுவைக்கு Seetha ஊறுகாய் தான். ஊறுகானா அது Seetha ஊறுகாய் தான். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது.
கரெக்டா சொன்ன.
Okay, that's well. A big round of applause for our new venture, Seetha Oorugai.
Priya, சொல்லுமா, ஊறுகாய் கதை என்னாச்சு?
அம்மா, கெட்டு போன ஊறுகாய அந்த Seetha ஏதோ பண்ணி சரி பண்ணிட்டாமா.
என்னடி, கெட்டு போன ஊறுகாய சரி பண்ணிட்டாளா? எப்படி?
ராத்திரியோட ராத்திரியா பாட்டி கிட்ட ஐடியா கேட்டு சரி பண்ணிட்டா போல இருக்குமா.
ஐயோ, ஏய், நீ என்ன பக்கோடா தின்னுட்டு இருந்தியா?
அம்மா, நான் என் ரூம்ல படுத்துட்டு இருக்கும்போது அவ ஊறுகாய சரி பண்ணா நான் என்னம்மா பண்ண முடியும்?
ஐயோ, நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கு. அவ நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பா, நீ பிச்சைக்காரி மாதிரி அவட்ட கையேந்திட்டு இரு. சரி, போனா போட்டு விடு. அந்த ஊறுகாக்காவது ஓம் பேரை வைக்க சொல்லு.
அம்மா, ஊறுகாக்கு என் பேரை வச்சு என்னம்மா பண்ண போறோம்?
ஐயோ, பேர் என்ன சும்மா நினைச்சிட்டு இருக்கியா நீ? Brand name.
நாளைக்கு ராயல்டி வாங்கிக்கலாண்டி.
அம்மா, பேரு ஏற்கனவே வச்சுட்டாங்கம்மா.
என்னது, பேரை ஏற்கனவே வச்சுட்டாங்களா? ஏய், உன் பேரை வச்சிருக்காங்க. இவ்ளோ சந்தோஷமான விஷயத்தை முதலே சொல்ல வேண்டியதானே?
அம்மா, ஊறுகாவுக்கு Seetha பேரை வச்சுட்டாங்க. சீதாவும் ஃபேமஸ் ஆக போறா, ஊறுகாயும் ஃபேமஸ் ஆக போகுது.
ஐயோ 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 ஐயோ, அந்த முட்டாள் பேரை ஏண்டி வச்சாங்க? வேற ஏதாவது ஒரு நல்ல பேரை வைக்க வேண்டியதானே?
நான் சொன்னா இங்க யாருமா கேட்க போறாங்க? அதுலயும் பானுமதி ஊறுகான்னு உன் பேரை வைக்க சொன்னேன். நான் சொல்றத இங்க யாருமே கேட்கவே இல்ல.
ஐயோ, கேட்டுட்டாலும்.
சித்ராத்த Seetha ஊறுகான்னு பேர் வச்சுட்டாங்க.
ஓஹோ, ஐயோ, ச்சே, என்னமோ நடக்குது. சரி,
Seetha ஊறுகான்னு சொன்ன உடனே எல்லாரும் டக்குன்னு ஆமோதிச்சு கையை தூக்கிட்டாங்க. நான் மட்டும் சும்மா இருக்க முடியுமா? வேற வழி இல்லாம நானும் கையை தூக்கிட்டேன்.
ஏண்டி, ஏதாவது பண்ணி அந்த முட்டாள கால வாரி விடலான்னு பார்த்தா அவ என்னமோ காத்தாடி மாதிரி மேல மேல பறந்துட்டே இருக்கா.
அம்மா, உன் ஐடியாலாம் புஸ்வான மாதிரி புஸ்ஸுன்னு போயிடுச்சு. Seetha பேர்ல ஊறுகா போக போகுது. அவ கைருசி ஜனங்களுக்கு புடிச்சு போனா ராத்திரியோட ராத்திரியா ஃபேமஸ் ஆயிடுவா.
ஏன் Priya இப்படியெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல? இதெல்லாம் பார்த்துட்டு நீ சும்மாவா இருந்த?
நான் என்னம்மா பண்ணட்டும்? நீ முதல்லயே சரியா பண்ணிருந்தேனா அதுக்கு என் பேரை வச்சிருக்கலாம். எல்லாத்தையும் கெடுத்துட்டு இப்ப என்ன குறை சொல்றியா?
ஏண்டி, நானா ஈய போட்டு கெடுத்தேன்? இந்த வியாபாரத்தை கெடுத்ததே நீதான்.
அம்மா, எத்தனை தடவை இதையே சொல்லி சொல்லி வெறுப்பேத்துவ?
ஆமா.
இதுக்கு இப்ப என்ன பண்றது அது சொல்லு.
ஏய், அந்த முட்டாள் தலைய அப்படியே தடவி நைஸ் பண்ணு. அந்த Seetha கிட்ட ஊறுகாய்க்கு உன் பேரை வைக்கலான்னு சொல்லு, அவ சரின்னு சொல்லுவா.
Seetha தலைய தடவுனா அவ ஓகேன்னு சொல்லுவா. ஆனா சித்ரா அத்தை இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்களே.
ஓ ஐயோ, இத பார் Priya, Seetha சொன்னா சித்ரா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவ தங்கமான மருமக இல்லையா?
எனக்கு என்னமோ இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லம்மா.
ஐயோ, நீ ஒருத்தி போதும். இப்ப Seetha எங்கடி இருக்கா?
இங்க எங்கேயாவது இருப்பா.
சரி, இப்ப நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன Priya, நான் சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சிருச்சுமா.
அவ எங்க இருக்கான்னு பாரு, பார்த்து நான் உன்கிட்ட சொன்னது மாதிரி பேசி அவளை சரி பண்ணிடு. என்ன?
ம் சரிம்மா, நான் வச்சுட்டுமா?
சரி. அப்பாடா.
ம், அம்மா சொன்ன மாதிரி இந்த ஐடியாவை ஒர்க் அவுட் பண்ணிட வேண்டியதுதான். ம்.
Priya, நான் சொன்ன மாதிரி மட்டும் நீ சாதிச்சேன்னு வச்சுக்கோ. அப்புறம் இந்த ஊறுகாய் வியாபாரம் ஒண்ணு சாதாரண வியாபாரமே இல்ல. நாம அந்த Chithra தேவியை விட வசதியில மிஞ்சிரலாம். என்ன? <laughs>